அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இன்னொரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கிறது. அதில் ஒரு சுப செய்தி என்னவென்று சொன்னால், லண்டன் மாநகரில் பாலஸ்தீன கொடியை ஏற்றி பாலஸ்தீன் எம்பசி, பாலஸ்தீன தூதரகம் ஒன்றை தொடங்கி இருக்கிறார்கள் அரசாங்க அலுவலகமாக. இதுவரைக்கும் பாலஸ்தீனன் எம்பசி என்று அவர்கள் பெயர் வைக்கவில்லை. அவர்கள் இதுவரைக்கும் என்ன பெயர் வைத்திருந்தார் என்று வைத்திருந்தார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீன் இன் யூகே, பாலஸ்தீன் அதாவது யுனைடெட் கிங்டமில் ஆங்கில நாட்டில் பாலஸ்தீன் என்று மட்டும் பெயர் வைத்திருந்தார்கள். இப்பொழுது அதை அதிகாரப்பூர்வமாக நாங்கள் தனி பாலஸ்தீன நாட்டை அங்கீகரித்து விட்டதால் அதிகாரப்பூர்வமாக பாலஸ்தீனன் எம்பசி என்றே, தூதரகம் என்றே பெயர் வைத்திருக்கிறார்கள். Earlier Palestinian mission to the U K. இதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்ததுன்னா பாலஸ்தீன மிஷன் தான் பேர் வச்சுருக்காங்க. இப்போ எம்பசின்னு பேர் வச்சுருக்காங்க. அதில் பாலஸ்தீன கொடி பறக்குது. இது ஒரு பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட்டு. இதில் நம்ம பாசிட்டிவ்னு ஏன் சொல்லோம்னா, நெத்தன்யாகு ரொம்ப கொதிச்சு போயிருக்கான். நமக்கு ஆயுதங்களை தொடர்ந்து தருகின்ற ஒரு நாடு தொடக்க காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னாடி மேண்டேட்டரி மேண்டேட்டட் ஸ்டேட்டாக இருந்தது. அதாவது முதல் உலகப் போருக்கு பின்னும் ரெண்டாவது உலகப் போருக்கு பின்னும் பாலஸ்தீனம் மொத்தமாக பிரிட்டனு கையில் பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பாதுகாப்பை பயன்படுத்தி யூதர்களை அதிகமாக வர வைத்து அங்கிருந்த அரபுகளை அவர்கள் தீவிரவாதத்தின் மூலம் வெளியேற்றும் போதெல்லாம் இந்த ஆங்கில நாடு தான் உதவி செய்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுகளில் போர் முடிந்த பிறகு, இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஐக்கிய நாடுகள் சபை தொடங்கப்பட்டு அமெரிக்கா தலையெடுத்து வந்து பாலஸ்தீனை ரெண்டாக பிளந்து இஸ்ரேல் என்ற நாடை உருவாக்கியது. அதுக்கு வாக்குறுதி கொடுத்ததும் இதே கிரேட் பிரிட்டன் தான். அதை தான் பால்ஃபர் டிக்ளரேஷன் என்று சொல்வார்கள். ஆக அந்த நாடு இப்போ தனி பாலஸ்தீனை அங்கீகரித்து விட்டது என்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய வருத்தம். ரொம்ப பெருசாக கண்டிக்கவும் முடியல. ஏன்னா யூகேயை கண்டிச்சா ஏற்கனவே ட்ரம்ப்கிட்ட போய் கொஞ்சம் அவமானப்பட்டு கொஞ்சம் ஜெயிச்ச மாதிரி காட்டி வந்து சேர்ந்துருக்கான். இனிமே உன்னை காலம் முழுவதும் காப்பாற்றினா ரெண்டு நாடுகள், ஒன்று இப்போதைக்கு அமெரிக்கா, அதற்கு முன்னாடி ஆங்கில நாடு. இந்த ரெண்டுமே ஒன்றை புறந்தள்ளி இருக்கிறது என்பது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவை உண்டு பண்ணும் என்பதனால் மௌனம் காக்கிறார். அந்த மௌனம் அவருடைய மரணத்துக்கு சமம். அடுத்தது இப்போ மீடியாவை ரொம்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது ஈரான்.
ஈரானில் நடக்கக்கூடிய சில போராட்டங்கள், அது விலைவாசிக்கு எதிராக வியாபாரிகள் தொடங்கின போராட்டம் என்று சொல்லப்படுகிறது. இல்லை, விலைவாசி ஏறி வரும் விலைவா விலைவாசி ரொம்ப நாளாக இருக்கு. நான் ஏற்கனவே இதுக்கு முந்தின காணொலியில் சொன்ன மாதிரி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொருளாதார தடைகளை சந்தித்து, ஆனால் அதனிடையே ஒரு பன்னெண்டு நாள்லேயே இஸ்ரேலை துவம்சம் பண்ணிய ஒரு நாடு ஈரான். அங்கே போராடுபவர்கள் திருக்குரானை எரிக்கிறார்கள் என்பதை சொன்னேன். இப்போ ட்ரம்ப்பும் நத்தியானுவும் ஓப்பனாக நாங்கள் அந்த ரயட்டர்ஸை வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ட்ரம்ப் ஓப்பனாகவே அவங்களையெல்லாம் கொன்னா நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் தான். ஆனால் வன்முறையில் ஈடுபடக்கூடிய பன்னெண்டு பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள். அதில் நம்ம மீடியா, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு ஃபாசிஸ்ட் மீடியா இமாம் கொமேனியை ரஷ்யாவில் கொண்டு போய் குடியமர்த்திட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து இப்போ ஈரானில் உட்கார வச்சிருக்காங்க. அவர் ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாருன்னே செய்தியை போட்டுக்கிட்டு இருக்கு. அவர் ஒன்றும் ஓடவில்லை. அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் போராடுங்கள், நாட்டின் நிலைமையை தெரிந்து கொண்டு போராடுங்கள், ஆனால் வன்முறையில் ஈடுபட்டால் அவர்களெல்லாம் அமெரிக்காவின் தூ எடுபிடிகள் என்று சொன்னதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு யூத கைகூலிகளை மொசாதோடைய ஆட்களை இந்த போராட்ட குழுக்கள்ல இருந்து கைது செய்திருக்காங்க. அவங்களுக்காக இந்த போராட்டக்காரர்கள் குரல் கொடுக்கல. ஏன்னா அவங்கெல்லாம் இந்த இஸ்ரேலுடைய ஏஜென்ட்னு தெரியும். இந்த போராட்டத்துல இஸ் அங்கங்கே ஒரு கொடி அல்லது ஒரு வரைபடம், ஒரு கொடியும் ஒரு வரைபடமும் வருகிறது. அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலில் எங்கெல்லாம் அணு ஆயுதம் இருக்கிறது, எங்கெல்லாம் இராணுவ தளவாடங்கள் இருக்கிறது, ஈரான்ல போஸ்டர் போட்டு ஓட்டுறாங்க. அப்போ இந்த முழு போராட்டத்துக்கும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் காரணம். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தளங்களை எல்லாம் படம் போட்டு போராட்டக்காரர்கள் போகும் இடமெல்லாம் காட்டுகிறார்கள் என்று சொன்னால் நீங்க எல்லாம் அவங்க ஆளுன்னு காட்டுறதுக்கு. நேற்று ஈரானுடைய நீதிமன்றம் சொல்லியிருக்கு, எப்போ போராடுங்க, ஆனால் ரயட்டர்ஸை வந்து நீங்க கண்டிப்பா தண்டித்தே ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது வன்முறையில் ஈடுபடுபவர்களை கண்டிப்பே தண்டு கண்டி கண்டிப்பாக தண்டித்தாக வேண்டும்னு சொன்ன பிறகு இராணுவம் இறங்கினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மொசாத் ஏஜென்ட்டுகள் போராட்டக்காரர்களிடையே இருந்து பிக்கப் பண்ணப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். அப்போ கொமேனின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுல எல்லாம் ஒன்றும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், சும்மா இந்த விளையாட்டுலாம் வச்சுக்க கூடாது, நீ போராடு, ஆனால் வன்முறையில் ஈடுபடாதே என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வன்முறையில் ஈடுபட்டு பெரிய புரட்சி வெடிக்க வேண்டும், புரட்சி வெடித்து அதில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அது நடக்காது. ஏன்னா இந்த போராட்டத்தை ஹேண்டில் பண்ணுற வேலையை அவர்களாலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட பெகிஷ்கான் தான் ஹேண்டில் பண்ணணும். அதாவது இமாம் கொமேனியுடைய நவீன கால தீர்க்க தரிசனமான அறிவுரை ஏற்பாடு என்று நான் சொல்வேன். ஒரு பக்கம் சரியத்தையும் இஸ்லாத்தையும் காப்பாற்றி இஸ்லாமிக் ரிபப்ளிக்னு வச்சுக்கிடக்கூடிய அமைப்பு, அதான் ஐஆர்ஜிசி, இமாம் கொமேனி, அவருக்கு மஜ்லிஸ் ஷூரா அப்படி. இன்னொரு பக்கம் பாராளுமன்றம், அதனால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு பிரதம அமைச்சர் அப்படி வச்சுக்கிட்டார். இப்போ அது அன்டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வரைக்கும் இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு சொன்னால், மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரே ஜனநாயக நாடு இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு இருந்து இப்போ அதை சொல்ல முடியாது. ஈரானும் அதை விட பெரிய ஒரு ஜனநாயக நாடு, அதே சமயத்தில் இஸ்லாமிக் ஸ்டேட்டும் கூட. அதை எப்படி அவர் செயல்படுத்தி இருக்கிறார் என்பது வரலாற்றில் மாடர்ன் கவர்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்றைய உலகில் இஸ்லாமிய அரசு என்பதை நாம் அதை படிக்க வேண்டியது இருக்கிறது. அடுத்து மூன்று இடங்கள்ல முக்கியமான பிரச்சனை உண்டு பண்றாங்க. ஒன்று, ஈரான்ல எல்லாரையும் தெருவில் நின்று போராட விட்டாச்சு, மொசாத் ஏஜென்ட்டுகள் மாட்டிக்கிட்டாங்க. அடுத்தது ஹமாஸ் வந்து ஹமாஸுக்கு ஆயுதம் இருக்கக்கூடாதான் இது. அடுத்தது யமன்ல குழப்பத்தை உண்டு பண்ணும். ஆனால் இந்த மூணு குழப்பங்களையும் கிளீனாக ஹேண்டில் பண்ணிட்டு வராங்க இந்த டேட் வரைக்கும். ஈரான் வந்து போராடு, கொமேனி உட்பட போராடுங்கள், உங்களுடைய வருத்தத்தை தெரியுங்கள், ஆனால் எதிரியை பற்றி மனசில் வச்சுக்கிடுங்க, எதிரி பெரிய அளவில் நம்ம தாக்குறது தயாராக இருக்கான், ஓன் பண்ணி விட்டார் பிரசிடெண்ட்டு. நீதிமன்றம், ஈரானுடைய நீதிமன்றம் வன்முறையில் ஈடுபடுபவர்கள் மற்ற கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும்னு சொல்லி விட்டுடுது. இங்கே ஹமாஸை டிசாம் பண்ணணுமா? அப்போ ஏமனில் ஒரு குழப்பம், ஹமாஸுக்கு கையில் ஆயுதம் இருக்கக்கூடாது ஏன்னா ஒரு இதை சொல்லி பார்க்குறாங்க. இப்போ நெதன்யாகு இஸ்ரேலுடைய நாடாளுமன்றத்துக்கு அமெரிக்கா போயிட்டு வந்து சொல்லியிருக்காருன்னா ஹமாஸ் ஆயுதம் இல்லாமல் ஆயிடுவாங்க, அதனால் நீங்கள்லாம் பயப்படாதீங்க. ஆனால் அதுக்கு வேற எஃபெக்ட் இருக்கு, நீங்கள்லாம் பயப்பட வேண்டாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஈரானை தாக்குறதுக்கும் ட்ரம்ப் ஒத்துக்கிட்டாரு. இந்த ரெண்டு டேக்கவே தான், ரெண்டு பெரிய சாதனை தான் பேசுகிறான். தனி பாலஸ்தீனத்தை பற்றி வராதுன்னு அவன் பேசவே இல்லை. அதுவும் நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது இஸ்ரேலில் என்ன நடக்குன்னா, இந்த சீஸ்ஃபயரில் அவன் நானூற்றி இருபது பேரை கொலை செய்திருக்கான், நானூற்றி இருபது பேரை ஷஹீதாக்கி இருக்கிறான். அதே நேரத்தில் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு பேர் இந்த போர் நிறுத்த காலத்தில் இஸ்ரேலை விட்டு வெளியில் போயிருக்காங்க. அவங்க வெளியில் என்ன சொல்லுவாங்கன்னா, we are living in constant fear, நாங்கள் தொடர்ந்து ஒரு அச்சத்தில் இருந்து கொண்டு இருக்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இவன் ஈரானை தாக்கணுங்கிறான், ஈரான் தாக்குன்னு திருப்பி தாக்கும்போது நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் ஹூத்திஸ் ஏதாவது காரணத்துக்காக வந்துட்டுன்னு சொன்னால் நாங்கள் பட்ட பாடு எங்களுக்காக தான் தெரியும், அதனால் நாங்கள் வெளியில் போகிறோம்னு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு பேர். ஏன்னா விஸ் பறந்துபட்ட பறந்து போகிற மக்கள் எண்ணிக்கையை சரியாக சொல்ல முடிகிறது. அதுக்கு பிறகு இஸ்ரேலில் இன்னொன்று நடந்திருக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால அங்கே வந்து குழந்தைகள் பிறப்பது, அதாவது ஸ்ட்ரெஸ் வந்து இம்போர்ட்டட் ஆகிரும். மலட்டு மலட்டுத்தன்மையை ஆண்களிடம் பெண்களிடமும் அதிகமாக்கி விடும். அதில் ஸ்ட்ரெஸ் வந்ததில் பர்த் ரேட்டு நாலு புள்ளி ஒன்று இருந்தது ஒன்று புள்ளி ஒன்றா குறைஞ்சிருக்கு. இது அடுத்த பாதிப்பு இஸ்ரேலுக்கு. இப்போ நம்ம கணக்குப்படி ஏறத்தாழ அஞ்சு லட்சம் பேர் இஸ்ரேலை விட்டு வெளியேறி விட்டார்கள். அடுத்தது இரநூத்தி முப்பது டாக்டர்ஸு. அதில் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது என்னன்னா, ஈரானில் இஸ்லாத்தை வச்சு போராடுபவங்களும், ஹமாஸு இஸ்லாத்தை முன்னிறுத்தி போராடுபவர்கள், ஏமனில் ஹூத்திஸு இஸ்லாத்தை முன்வைத்து போராடுபவர்கள், இந்த மூணு இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்ற சக்திகளை அடக்க வேண்டும் என்பதற்காக ஈரானில் ஒரு உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கானோ. அது இன்னும் எத்தனை நாள் நீடிக்கும்னு தெரியல, ஒரு வாரம் ஆச்சு. அடுத்தால ஹமாஸு ஆயுதத்தை கீழே வைக்கும்னு நத்தியானு சந்தோஷப்படுறான். ஆனால் சவுதி அறிக்கை விட்டுருக்கு என்ன தெரியுமா, அந்த எக்ரிமெண்டோடைய அந்த சீஸ்ஃபயர் நிபந்தனைகளில் மாற்றங்களை கொண்டு வரக்கூடாதுன்னு சவுதி அறிக்கை விட்டுருக்கு. அதுக்காக சவுதி ஆயுதத்தை வச்சுக்கலான்னு சொல்லலை, நம்ம என்ன சம்மதிச்சிருக்கோமோ அப்படியே போவோம். புது நிபந்தனைகள் வரும்போது நீங்கள் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் போது வேற மாதிரி விளைவுகள் ஏற்பட்டு விடும்னு சவுதி சொல்லியிருக்கு. ஏமன்ல ரொம்ப அருமையாக ஹேண்டில் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், நார்தன் ஏமன், வடக்கு ஏமன், தெற்கு ஏமன். தெற்கு ஏமன்ல யூஏ சவுதி அரேபியாவும் யூஏயும், அதாவது ஐக்கிய அமீரகமும் சேர்ந்து ஒரு சில பகுதிகளை கையில் வச்சுருந்தாங்க. அந்த பகுதிகளில் ஹதரமவுத் போன்ற பகுதிகளை திடீரென்னு ஹூத்திஸ் வந்து கையகப்படுத்திட்டு போயிட்டாங்க. அதாவது எமனி கவர்மெண்ட்டும்பாங்க. எமனி கவர்மெண்ட்டு நார்த்தில் இருக்கிறது ஹூத்திஸோட கவர்மெண்ட். சவுத்தில் யாரோட கவர்மெண்ட் இருக்குன்னா யூஏஇ, சவுதி, இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து சில பகுதிகளை ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதை பற்றி கவலைப்படலை யமன். அவர்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி சதர்ன் டிரான்சிஷன் கவுன்சில்னு அதை ஒரு கவர்மெண்ட்டாக நடத்தி இப்போவும் பேசலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க அங்கே யுத்தத்தை அவாய்ட் பண்ணிட்டாங்க. சண்டை போடுறது சவுதி அரேபியாவும் யூஏயும். அதனால் ஹூத்திஸையும் இவங்க ஒன்றும் செய்ய முடியல. அப்போ இந்த மூணு இஸ்லாமிக் ஃபோர்ஸஸும் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸை இஸ்லாமிய கூட்டு போராளிகளை ஒன்றும் செய்ய முடியாமல் திணறி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தொடுத்து பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே நம்ம சிஃபா ஹாஸ்பிட்டல் இடிஞ்சு கிடக்கு பாருங்க. அந்த இடிபாடில் நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை ஈவினிங்கில் இரநூத்தி முப்பது டாக்டர்ஸ் பட்டம் பெற்று வந்திருக்காங்க. அது நமக்கு பெரிய சந்தோஷமான செய்தி. இப்படியெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய புயல், மழை, இஸ்ரேலுடைய குண்டு மலை. இதுக்கு இடையில இரநூத்தி முப்பது பேர் டாக்டர்ஸ் வந்து பட்டம் பெற்று வெளியில வராங்க. எந்த யூனிவர்சிட்டியில பட்டம் பெற்றாங்க? அங்கே இருக்கக்கூடிய இந்த அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி இன் காசாவை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பழைய கட்டடம் இடிபாடுகளோட ரொம்ப வருஷமா இருக்குது. இவன் குண்டு போட்டு பார்த்தான், ஆனாலும் இடிஞ்ச பகுதி போக மீதி பகுதியில் நடத்திட்டு இருந்தாங்க. இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி, இந்த ரெண்டுலேயுமா இரநூத்தி முப்பது டாக்டர்ஸ் ஒரே அடியா பட்டம் பெற்றிருக்கிறார்கள். நேற்று ஒரு தாக்குதல் நடத்தியிருந்தால் இரநூத்தி முப்பது டாக்டர்ஸும் அவங்கள பாராட்டா வந்தவங்களும் போய் சேர்ந்திருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் காப்பாற்றி காப்பாற்றிட்டான். அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? நாங்கள் எப்படி தெரியுமா இந்த டாக்டர்ஸ் ஆயிருங்க, இப்போ ஒரு லட்சத்தி எழுபத்தொன்னாயிரம் பேர், ஒரு லட்சத்தி எழுபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொரு பேர் காயம்பட்டாங்களா, இவங்களுக்கு ட்ரீட் பண்ணியே நாங்கள் டாக்டர்ஸ் ஆ ஆயிட்டோம். இப்போ நாங்கள் தொடுத்து எங்கள் மக்களுக்கு நாங்கள் மருத்துவ சிகிச்சைகளை செய்து எங்களை நாங்கள் பலப்படுத்திக் கொள்வோம். என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த பூமியிலிருந்து எங்கள் மக்களை நாங்கள் வெளியே விடமாட்டோம், நாங்களும் வெளியே போக மாட்டோம். இங்கே நாங்கள் தொடர்ந்து அவர்களுக்காக பணி செய்வோம். இனிமேல் சவுதி அரேபியா பற்றி ஒன்று ரெண்டு வார்த்தைகள் உங்கள்கிட்ட சொல்லித்தான் ஆகணும். நல்லதை யார் செய்தாலும் பாராட்டணுங்கிற நேரத்தில் நம்ம சவுதி கிங் அதை செய்யும்போது பாராட்டாமல் இருக்க முடியுமா? சவுதி என்ன கிங் வந்து தொண்ணூறு புள்ளி மூணு அஞ்சு மில்லியன் டாலருக்கு உணவுப் பொருட்களை காசாவுக்குள்ளால் அனுப்பியிருக்கார். உள்ளவே போயிட்டு எழுபத்தேழு ஏர்கிராஃப்டில் போயிருக்கு, எட்டு கப்பல்கள்லையும் போயிருக்கு. இந்த சவுதி கப்பலும் ஏர்கிராஃப்டும் காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளாலே இறங்கியிருக்கு. அடுத்தது அது ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது டன்னு உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள், ஷெல்டர்ஸ், இந்த ப குளிருக்கான ஷெல்டர், இது இவ்வளோ போயிருக்கு. இதெல்லாம் யார் அனுப்புகிறான்னா King Salman humanitarian aid and relief centre for Gaza, Gaza காசாவுக்காக. அதாவது சவுதி மக்கள் நல்ல நெருக்கடி கொடுக்குறாங்கிறது இதுல இருந்து தெரியுது. அதனால் கிரவுன் பிரின்ஸ் இதை அறிவிச்சிருக்காரு. Crown prince and prime minister Mohammed bin Salman Abdul Aziz bin Saud அவர் வந்து அல் சவுத் அவர் வந்து என்ன செய்திருக்காரு, இதை அறிவித்திருக்கிறார்கள். இந்த பொருட்கள் வந்து விட்டதுன்னு அல் ஜசீரா கான் யூனுஸ்ல அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது எல்லாம் போட்டிருக்கு. ஆனால் இந்த குளிர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குளிர் அவங்களுக்கு பழகி போனது. ஆனால் மழை தான், மழையும் புயலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அந்த மக்கள் அதிகமாக கஷ்டப்படுத்துது. அதுலேயும் மூணு பேர் இறந்துருக்காங்க. இஸ்ரேலோடைய தாக்குதலில் ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. இதுக்கிடையே இந்த உணவுப் பொருட்களும் போய் சேர்ந்துருக்கு. ஆக ஓரளவுக்கு சவுதியும் இந்த பொறுப்பை உணர்வது போல தெரிகிறது. இதனிடையே சவுதியினுடைய அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு பாருங்க, போர் நிறுத்தத்தை போர் நிறுத்தத்தில் இருக்கக்கூடிய நிபந்தனைகளை நீங்கள் மீறாதீங்கன்னு. பெரும்பாலும் சவுதி எதை மீறாதீங்கன்னு சொல்லும்னு சொன்னால் தனி பாலஸ்தீனங்கிறத மீறாதீர்கள்னு சொல்லும். ஹமாஸை டிசாம் பண்ணணுங்கிறதுல சவுதிக்கு ஒப்புதல் இருக்கும் என்று தான் நாம் தெரிகிறோம். ஆனால் இப்படி ஒரு சூழல் அங்கே நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது.
இஸ்ரேலுடைய கெடுபிடிகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு முடிவை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் விரைவில் தொடங்கும். ஆனால் யூகே கொடுக்கக்கூடிய அந்த சிக்னல், அந்த சமியை என்ன சொல்லுதுன்னா, தனி பாலஸ்தீனம் அமையும் என்றும், ட்ரம்பை சந்திச்சுட்டு வந்து பார்லமெண்ட்ல பேசின நெதன்யாகு ஹமாஸுக்கு ஹமாஸ் ஆயுதம் இல்லாமல் ஆகிவிடும், ஹமாஸை வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புவெல்லாம் பெரிய பித்தளம் பண்ணா அதெல்லாம் இல்லை, ஆயுதம் இல்லாமல் ஆகிவிடும் என்பதை மட்டும்தான் அங்கிருந்து செய்தியாக கொண்டு வந்து. ஒருவேளை ட்ரம்ப் வந்து ஈரானை தாக்குவதற்கு தயாராவான்னு ஈரான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நேற்று என்ன சொல்லிட்டுதுன்னா, அமெரிக்கானுடைய எல்லா தளங்களும் தாக்கப்படும், நீ வந்து எங்க உள்நாட்டு விவகாரத்தில் தலையிட்டால் என்று தெளிவாக எச்சரித்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.